ஹல்லேலூயா. நல்லா ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த புதிய வாரத்தில், இந்த புதிய நாளை, இந்த பரிசுத்தமான ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த இரவிலே குடும்பமாக, திருச்சபையாக, பரிசுத்தம் ஜாதியாக தேவ நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக தேவன் நமக்கு பாராட்டின கிருபைக்காக யாரும் கர்த்தர் ஸ்தோத்திரம் சொல்வோமா? ஆராதனைக்கு வந்திருக்க உங்கள் யாவரும் சர்வ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். சர்வ ஆண்டவர் திருச்சபை பிள்ளைகளோடும் நம்முடைய கிராமத்தை ஒவ்வொரு ஜனங்கள் கூட இருப்பாராக. அல்லேலூயா. அறிவிப்புகள் நம்முடைய திருச்சபைக்காக, திருச்சபை குடும்பத்துக்காக, நம்முடைய கிராமத்துக்காக, நம்முடைய கிராமத்தை ஒவ்வொரு குடும்பத்துக்காக ஜெபத்திலே நினைத்துக் கொள்ளும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். விசேஷமாக சுகணமாக்க பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். விசேஷமாக இந்த மயில் சிஸ்டருக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். நம்முடைய கிராமத்தில் இருக்க அப்பாத்துரை என்கிற ஒரு ஐயாவுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக அருள் டேனியல் ஒரு என்னன்னா, சரீரம் முழுவதும் அப்படியே தாங்கும், சரீரம் முழுவதும் சட்டப்பட முடியும். எப்படி இருக்கும் பாருங்க. நீங்க ஜெபிக்கிற ஜெபம் சொல்லப்படுற வார்த்தைகளுக்காக நினைத்துக் கொள்ளுங்க. உங்க ஜெபம் பெரிய காரியத்தை செய்யும். அல்லேலூயா. திருச்சபை பிள்ளையுடைய ஜெபத்தை கேட்க அவர் ஆவலோடு காத்திருக்கிறார். அல்லேலூயா. நம்ம ஆராதிக்கும் போது தேவன் நம்ம மத்தியில் வாசம் பண்ணுகிற ஆண்டவர். நம் ஆராதனை எடுக்கும்போது, துதிசம் எடுக்கும்போது, நாம் ஜெபிக்கும் போது தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்டு ஆவலோடு என்ன செய்கிறார்? பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். அதனால் சுகனமாக இருக்க பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த அப்பா அவர்களுக்காக, மகிழ்ச்சிக்காக, அருள் டேனியலுக்காக, இன்னும் பாக்கியராஜ் சார், பாக்கியராஜ் யாரு? இந்த மலையில் வருஷ கணக்கில் படுத்திருக்காரு. கீழே விழுந்து அந்த முதுகு தண்டில் அடிபட்டு வருஷங்களை படுக்கையில் இருக்கிறாங்க. எப்படி இருக்கும் பாருங்க, வாழ்க்கை வெறுத்து போயிடும், வெறுத்து போயிடும். ஒரே வீட்டில் ஒரே கட்டில் எப்படி இருக்கும்? ஒரு நாள் கொஞ்சம் நாள் கொஞ்ச நேரம் தூக்கம் வரும், டயர்டாக வரும், கொஞ்ச நேரம் படுப்போம். திருப்பி படுக்க முடியுமா நம்மளால்? ஆனால் முடியாது, வேறு வழியே இல்லை, படுத்து. ஹைகிரவுண்டில் பார்த்தீங்கன்னா வருஷக்கணக்கில் அங்கே இருக்கிறாங்க, வருஷக்கணக்கில். ஏன் அப்படின்னா போய் போட்டுறாங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு, பார்க்கறதுக்கு போதுக்கு ஆள், சொந்தக்காரர், வீட்டுக்காரர், அக்கம் பக்கம் எல்லாரும் இது சிறை தாங்கணும்னு சொல்லி அங்கே ஒன்று போட்டுறாங்க. ட்ரீட்மெண்ட் நடக்கு, பிரச்சனை இல்லை. ஆனால் பார்க்கறதுக்கு ஆள் எவ்வளோ மாச கணக்கில் வருஷங்களை கிடக்குறாங்க. அப்போ ஒவ்வொருவருக்காக ஒவ்வொருக்காக ஜெபிக்கும்படியாக திருச்சபை என்னது கடமைப்பட்டிருக்கு. திருச்சபை ஜெபிக்காத திருச்சபை திருச்சபை அல்ல, அல்ல, அல்ல.
தங்களுக்காக விண்ணப்பம் பண்ணாத திருச்சபை திருச்சபை கிடையாது. சும்மா வந்துட்டு போவதுக்கு திருச்சபை அல்ல, சரிங்களா? அதில் ஒவ்வொரு நாளும் உங்களை ஜெபிக்கும்படியாக கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உங்கள் ஜெபத்திலே நினைத்துக் கொள்ளும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக குழந்தை பாக்கியம் இல்லாத பிள்ளைகளுக்காக ஜெபிக்கணும். குழந்தை பாக்கியம், ஒரு கல்யாணம் முடிஞ்ச உடனே என்ன செய்யணும்? குழந்தை அது சொல், பிள்ளைகள் கர்த்தரால் கொடுக்கும் வெகுமதி, வெகுமதி கிஃப்ட்டு. ஆனால் இன்னைக்கு ஒரு சிஸ்டரை போயிருந்த ஒரு எங்கள் சடைபுரத்தில் மோகனோட படித்த ஒரு சிஸ்டர், நான் போனோடனே கண்டுபிடிச்சிட்டாங்க என்னை, நீங்கள் மோகன் அப்பா தான் அப்படின்னு. பாருங்க, 2 வருஷம் ஆகுது, 1.5 வருஷம் 2 வருஷம் ஆகுது. அவன் என்ன சொல்கிறாங்கன்னா, என் கூட படித்தவங்க என் கூட திருமணம் ஆனவங்க தான் குழந்தை இருக்கு, எனக்கு மாத்திரம் எப்படி வருத்தமாக இருக்கும் பார்த்தீங்களா? எதிர்பார்க்குறாங்க. ஆனால் வேதாகமத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்காக இன்னைக்கு நம்ம குழந்தை பாக்கியம் இல்லாத பல முயற்சி பண்ணுறோம், பல பிரயாசப்படுறோம். டாக்டரை பார்க்கோம், அங்கே பார்க்கோம், இங்கே பார்க்கோம், என்ன குறைன்னு சொல்லி தெரியாமல் இருக்கும். ஆனால் வேதம் சொல்லுது, யாக்கோபு தன் மனைவிக்காக விண்ணப்பம், சாரி ஈசாக்கும் யாக்கோபு என்ன செய்தார்? தன் மனைவிக்காக. ஒரு வசனம் வாசிங்களேன், ஆதியாகம புஸ்தகத்தில் 30ஆம் அதிகாரம் 1-2 வாசிங்க. ஆதியாகம புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 1-2 என்ன சொல்லுது பாருங்க. 1 ராகேல்
ராகேல் தான் யாக்கோபுக்கு பிள்ளைகளை பெறாதபடி கண்டு தன் சகோதரன் மேல் பொறாமை கொண்டு யாக்கோபை நோக்கி, எனக்கு பிள்ளை கொடும், இல்லாவிட்டால் நான் சாகிறேன் என்றாள்.
பெறாததுனால வாசிங்க. கொண்டு யாக்கோபு நோக்கி என்ன சொல்றாரு? எனக்கு பிள்ளை கொடும், இல்லாட்டா. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு பாருங்க, வாசிங்க.
அப்பொழுது யாக்கோபு ராகேல் மேல் கோபம் கொண்டு, தேவனால் அல்லவோ உன் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார், நான் தேவனா என்றான்.
ஆ ஆ ஆ ஆ பஸ் என்ன சொல்றாரு? தேவன் அல்லவா அவர் அடைக்கும்.
கர்ப்பத்தை அடைத்து.
ஒரு நல்ல ஒரு பழக்கம். தேவன் அடைச்சா யாருமே திறக்க முடியாது. அவர் தேவன் திறந்தா யாருமே பேசாம பேசாம. யார் யார் அருமையா சொல்ல பாருங்க, உன் கற்பத்தை யார் அடைச்சிருக்காரு? ஆண்டவர். அப்ப எங்க போகணும்? எங்க போகணும்? எங்க போகணும்? அவங்க பிள்ளைக்காக ஆலயத்துக்கு. 1 சாமுவேல் அருமையா சொல்றாரு. அந்த அன்னாள் ரொம்ப அதில் இஷ்யூ ரொம்ப இருக்குது அதில். ஆனால் அவங்க என்ன செஞ்சாங்க? எல்லாம் பார்த்து முயற்சி பண்ணி பிரயாசப்பட்டு கடைசியில் தேவனுடைய சமூகத்தை விழிச்சா அந்த இருதயத்தை போட்டு கண்ணீர் வடிச்சாங்க. அங்கதான் போகணும். ஆனால் சில நேரம் ஜெபிக்கிறோம், சில பேர் ஜெபிக்கிறாங்க, ஆனா கொஞ்ச நேரம் இல்லைன்னு நினைச்சோம் சோர்ந்து ஜெபத்தை அப்படியே விட்டுறாங்க, அப்படியே விட்டுறாங்க. ஆனா வேதம் சொல்லுது, ஒரு வசனம் சொல்லுது, நீ கிடைக்க வரல என்ன செய்யணும்? ஜெபிச்சு முடிஞ்ச அளவுல முடியும் வரையில். அல்லேலூயா. முடிஞ்ச அளவு ஜெபிப்பதல்ல, என் காரியம் முடியும் வரையில் என்ன செய்யணும்? ஜெபிப்பதை இடைவிடாமல் ஜெபிங்க, சோர்ந்து போகாம ஜெபிங்க, விழித்திருந்து ஜெபிங்க. எல்லாருமே சொல்றோம். நம்முடைய அநேக தேவைகள் இருக்கு. ஒவ்வொரு மனுஷனுக்கும் பல விதமான தேவைகள் இருக்குது. அப்ப எதுக்கு ஒரே ஒரு வழி, தேவனுடைய சமூகத்தில் என்ன செய்யணும்? அதான் வழி, வேற வழியே நினைச்சு. இந்த உலகம் சொல்லும், உலகம் நிறைய மருந்து வச்சு நிறைய டாக்டர் இருக்கிறாங்க, பிரச்சனை இல்லை. நம்மை உண்டாக்கினவர் ஆண்டவர். அல்லேலூயா. ஒரு பக்தன் சொல்றாரு, என் தாயின் கருவிலே என்ன நினைச்சீங்க கண்டிங்கய்யா, எலும்பு உருவாக்கணும்னு நீ அறிந்து வச்சிருக்கீங்க. அப்ப நம்முடைய குறைகள் உண்டு பல விதத்துல. குழந்தை பாக்கியம் மட்டும் இல்ல, நோயில, வியாதியில, தரித்திரத்துல, வறுமையில, சிறுமையில, பல விதத்துல மனுஷன் பல விதத்தை தவித்துக் கொண்டு இருக்கிறோம். தவித்துக் கொண்டு எங்க போவோம் ஐயா, எங்க போவோம், எங்க போவோம்? ஆனா எங்க வரணுமோ அங்க என்ன செய்ய மாட்டாங்க, வர மனசும் இருக்காது, அந்த நினைவும் இருக்காது. ஏன்னா பணம் நிறைய ஆயிட்டுனா எங்க வர மாட்டாங்க. அதான் பக்தர், ஆண்டவரே எனக்கு பணத்தை கொடுத்துரு, ஐஸ்வர்யம் தராதீங்க, ஏன்னா நான் ஆண்டவர் யாருன்னு பணம் அவசியம். அந்த பணம் நமக்கே கேடு வந்துடக்கூடாது. அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பணம் பணம் போதும், அந்த டாக்டர் போ, ஒரு ஆள் அங்கே போங்க இங்கே போங்க, பல விதத்தை சொல்லுவாங்க. ஆனால் ஆலயத்தை என்ன செய்வாங்க, மறந்துடுவாங்க. ஆண்டவர் தேட மாட்டாங்க, ஆனது விண்ணப்பம் பண்ண மறந்துடுவாங்க. ஆபிரகாம் 25 வருஷம் காத்திருந்தார். 25 வருஷம். இன்னொரு அன்னைக்கு ஒரு யூடியூப்ல பார்த்தேன், 25 வருஷம், சாரி 12 வருஷமா குழந்தை இல்லை, 12 வயசு போட வேண்டியது ரெட்ட குழந்தை பிறந்துச்சான். எத்தனை வருஷம்? 12 வருஷம். எப்படி இருக்கும் பாருங்க. 12 வருஷம் காத்திருந்தார். எத்தனை பேச்சு, ஏச்சு, பாடுகள், துன்பங்கள், வேதனைகள், கண்ணீர் மத்தியில பொறுமையோடு காத்திருந்தாங்க. அல்லேலூயா. பொறுமை அவசியம். அதான் சொல்லுவாங்க, என்ன பொறுமையில பூமி ஆளுவார் எது சொல்லுவாங்க? பொறுத்தவர் பூமி ஆளுவார். காத்திருக்கவங்க என்ன செய்வாங்க? பெற்றுக்கொள்வாங்க நிச்சயம். அவருக்காக காத்திருக்கவர்கள் அதான் கழுகை போல என்ன செய்வாங்கன்னா உயர்ந்தாலும் ஓடினாலும் இளைப்பாறும் நடந்தாலும் சோராது. அப்ப காத்திருக்கிறவர்களுக்கு நிச்சயம் அது பெரிய ஆசீர்வாதமா காணப்படும்.
என் மதர் தெரசா அம்மா ஒரு அவங்களோட வார்த்தையை படித்தேன். நீ ஜெபிக்கும் போது உடனே கிடைச்சா உன் விசுவாசம் இன்னும் பெருகும். நீ ஜெபிக்காம கொஞ்சம் லேட்டா கிடைச்சா உன் பொறுமை சோதிக்கப்படும். ஆனா நிச்சயம் வரும். அல்லேலூயா. நிச்சயம் வரும். வந்தே தீரும், வந்தே தீரும், வந்தே தீரும். அப்ப என்ன செய்யணும்? ஜெபத்தினால முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. ஆனா சோர்ந்து போகாம என்ன செய்யுங்க? ஜெபம் செய்யுங்க. எப்போ ஜெபம், எப்போ ஜெபம், இடைவிடாமல் ஜெபம். ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க மறந்துடாதீங்க. ஜெபம் தான் நம்முடைய சுவாசம், ஆக்சிஜன். ஆக்சிஜன் இல்லைன்னா எதுக்காகும்? ஊரில் அந்த மும்பையில் யூபியில் அந்த குழந்தை பிறந்த குழந்தை இருக்கும் பார்த்தீங்களா? அந்த ஹைக்ரோன் மாதிரி நிறைய பிள்ளை பிறக்கும். ஒரு நாள் என்ன 100-200 பிள்ளைகள் பிறக்கும். அப்படி 70 பிள்ளைகள் ஆக்சிஜன் பற்றாக்குறையினால இறந்து போச்சாங்க. ஆக்சிஜன் அது என்னது? அந்த மூச்சு காற்று, அந்த செயற்கை காற்று. 70 பேர் தந்து போயிடும். அந்த டாக்டரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, அந்த வேலை விட்டு தூக்கிட்டாங்க, லாய்க்கப்பட மாட்டாங்க. பொறுப்பற்ற ஒரு காரியம். அப்போ ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நினைச்சு நமக்கு சுவாசத்தை என்ன செய்தாராம்? இலவசமாக கொடுக்க, இலவசமாக, இலவசமாக, இலவசமாக. அது அவருக்கு ஒவ்வொரு நாளும் செய்யணும், நன்றி சொல்ல. நன்றி சொல்ல முடியாது. இந்த வார்த்தை நம்ம படிக்க நாளைக்கு பார்ப்போம், சரிங்களா? பட் அப்போ என்னன்னா, தேவனுடைய சமூகத்தில் உள்ளவனுக்கு ஒன்று எதிர்பார்ப்போடு வரணும், ஒன்று எதிர்பார்ப்போடு தேவை நினைச்சு வரணும். ரெண்டாவது தேவைகளை சந்திச்ச ஆண்டவருக்கு நன்றி சொல்ல ரெண்டு தான் ஆலயத்துக்கு வரணும். அவர் செய்த எல்லா நன்மைகளுக்காக பக்கம் நல்லா சொல்ல, அன்னை செய்த எல்லா நன்மைகளுக்காக என்னத்தை செலுத்த முடியும், என்னத்தை கொடுக்க முடியும்? எல்லாற்டும் இடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு இருக்கிறேன். நன்றி சொல்ல. சரி, நன்றி சொல்ல முடியாத நாளைக்கு அந்த வாசித்த பக்கம் மனுஷன் எசேக்கியா ராஜா பற்றி தியானிக்க முடியும். நாள் ஒரு இப்போ யூடியூப்ல பார்த்தேன், கனவுல ஒருவருக்கு இயேசு வருகிறார், நாளைக்கு வருகிறார்னு சொல்லி கனவு வந்துச்சான். என்ன செஞ்சார் தெரியுமா? தன் சொத்து வித்து எல்லாத்தையும் வித்துட்டு நாளைக்கு இயேசு வரப்போன்னு சொல்லி காத்திருந்தாராம். என்ன செஞ்சாரா? வித்துட்டாராம். வித்து என்ன செஞ்சாரு? இலவசமாக கொடுத்தாரா? துட்டாக்கிட்டாரு. எல்லாம் துட்டாக்கிட்டாரு. துட்டு கொண்டு போக முடியுமா? அவர் எண்ணங்கள் பாருங்க, இயேசு நாளைக்கு வருவாரு, நான் எல்லாத்தையும் வித்துட்டு நான் ரெடியா இருக்கேன்னு சொல்லிட்டு பணத்தோட உட்கார்ந்தார். ஆனா நிச்சயம் வருவார் அவர். அல்லேலூயா. அவர் அருமையா சொல்றாரு, நான் வானத்தை எப்படி எடுத்துக்கொள்ளப்பட்டேனோ அப்படியே திருப்பி உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன். ஆயத்தம் பண்ண பின்பு நான் நிச்சயம் மறுபடியும் உங்களை கூட்டிட்டு போறேன்னு சொன்னா ரெண்டாவது எப்படி இருக்குன்னு எப்படி சொல்லுது? ஒரு திருடன் எப்படி வருகிறானோ அதே போல வருகை இருக்கும். அவர் சொல்லிட்டு வர மாட்டார், சொல்லிட்டு வர மாட்டார்.
ரெண்டாவதாக அவர் சொல்லியிருக்கேன், வருகை வரும், எந்த மாற்றமும் இல்லை. உலகம் அழியும்னு சொல்லி காத்திருக்காங்க, அது ஒரு நாள் என்ன செய்யாது, நடக்காது. அது அன்னைக்கு அவர் வரும்போது பார்த்துக்கலாம். ஆனா இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை நம்முடைய கையில் என்ன செய்யுது இல்லை. அதாவது எல்லா பொருளுக்கும் கேரண்டி இருக்கும், ஆனா மனுஷனுக்கு மாத்திரம் இல்லை. காலை கண்ட ஜனங்களை இரவுல காண முடியாது. அப்படிப்பட்ட உலகத்தை வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ ஒவ்வொரு நாள் அவருடைய வருகை என்ன செய்யணும், எதிரு பார்க்கணும். ஒவ்வொரு நாள் பார்க்கணும், ஒவ்வொரு நாள். என்னைக்கு ஒரு மனுஷனுடைய கண் இந்த பூமியில மூடுகிறதோ அவனுக்கு என்னது வருகை தான், வருகை. அதுக்கப்புறம் அவனுக்கு என்னதுல மனம் திரும்பக்கு சான்ஸே கொடுக்க, ரெண்டாவது சான்ஸ் கிடையாது. உயிரோடு இருக்கும்போது ரெண்டாவது சான்ஸ் உண்டு மனம் திரும்புறதுக்கு. ஆனா மரித்த பின்பு சான்ஸே கிடையாது. ஒரே ஒரு வாழ்க்கை தான், ஒரே ஒரு சான்ஸ். அப்ப திருச்சபை மனம் திரும்பணும், குடும்பமா ஆண்டவரை தேடணும், பரிசுத்தமா இருக்கணும், அவர் வருகைக்கு ஆயத்தப்படுத்தணும். அல்லேலூயா. அதான் திருச்சபை போதிக்கும். அவர் சீக்கிரம் வரப்போகிறார். ஆக திருச்சபை ஆயத்தமா இருக்கணும், ஆயத்தமா இருக்கணும், அவர் வருகைக்கு ஆயத்தமா இருக்கணும், ஆயத்தமா இருக்கணும். சமயத்துல பேப்பர் ஒன்று வாசித்தேன், ரொம்ப பழைய பேப்பர். வெளிநாட்டுல ஒரு 2000 பேர் இருக்கும். 2000 பேர் ஒரு சர்ச்சுக்கு அடைச்சி வச்சு ஆண்டவர் நம்மளை எடுத்துக்கொண்டு போவான்னு சொல்லி உள்ளே இருந்துக்கிட்டாங்க. 2000 பேர். ஆண்டவர் வருவார் வருவார் சொல்லி எல்லாரும் செத்து போயிட்டாங்க. எல்லாரும் வந்து செத்து. அவர் வருவான்ட்டு யாருக்குன்னு செய்யல, சொல்லலை. ஆனால் பாட்டு பாருங்க, கேட்டேன் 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 என்று எப்போது என் இயேசு தூதர்கிட்ட கேட்டேன், வானத்தை கேட்டேன், எல்லாரும் கேட்டேன், எல்லாரும் சொல்றாங்க எனக்கு தெரியாதுன்னு சொன்னாங்க. அப்போ அவர்கிட்ட கேட்கும்போது அவர் எப்போது இருக்குன்னு செய்து யாருக்கு தெரியும்? அப்போ அவர் நிச்சயம் வருவார். அதுக்கு திருச்சபை என்ன செய்யணும்? ஆயத்தம். நல்லா வேலை செய்யுங்க. அதான் சொல்லுங்க, இங்க பூமியில அநேக வருஷம் ஜீவிப்போம்னு சொல்லி நம்பி வேலை செய்யுங்க, நல்லா நல்லா சாப்பிடுங்க. ஆனா நாளைக்கு ஆண்டவர் வருகை இருக்கும் என்று சொல்லி அதற்கு ஆயத்தப்படுத்துங்க. அல்லேலூயா. பொல்லாத உலகத்தை வாழ்ந்து கொண்டிருக்கோம் நாம. உலகத்தோடு போயிட்டு வேஷம் போட்டு வாழக்கூடாது, உலகத்தோடு கூட ஐக்கியப்பட்டு வாழக்கூடாது. ஆண்டவர் உங்களை என்னையும் பிரித்து வச்சிருக்கிறார். அல்லேலூயா. பரிசுத்தமா வச்சிருக்கார். ஆகிய ஒவ்வொரு நாளும் அவரை தேடுங்க, அவர் சமூகத்தில் காத்துருங்க. தேவன் நம்முடைய துச்சம் பிள்ளைகளையும் நம்முடைய கிராமத்தை ஒவ்வொரு ஜனங்களையும் தேவன் ஆசீர்வதிக்க வல்லவராக அவருடைய கிருபை தேவன் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். முழங்கால் படியிட்டு கண்களை மூடி.
அவருடைய வருகை எப்ப இருக்குன்னு தெரியாது, ஆனா நிச்சயம் அவர் வருவார். வருகைக்கு முன்பாக எல்லா அடையாளங்களும் நடக்கும் என்று சொல்றார். நடக்கும், நடந்துட்டு தான் இருக்கும். ஒவ்வொரு நாள் ஆயிரக்கணக்கான ஜனங்கள், லட்சக்கணக்கான ஜனங்கள் மரித்து போறாங்க ஐயா. ஆனா உங்களுக்கு எனக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை எதுக்குன்னா நான் மனம் திரும்பணும் ஐயா. நான் மனம் திரும்பணும். உலகத்தோடு வேஷம் போட்டு வாழக்கூடாது, உலகத்தோடு ஐக்கியப்பட்டு வாழக்கூடாது. ஆனா உங்கள் என்னையும் பரிசுத்தமுள்ள ஜாதியா இருக்கும்படியா பிரித்து வச்சிருக்கிறார் ஐயா. பிரித்து வச்சிருக்கிறார். நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. இந்த உலகத்தை வாழ்ந்த பின்பு எனக்காக ஒரு ராஜ்யத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறார். அந்த ராஜ்யத்தை அழைத்து கொண்டு போவான்னு சொல்லி நமக்கு நம்பிக்கை உண்டு. அந்த நம்பிக்கையோடு இந்த உலகத்தை வாழுகிறோம் நாம். இந்த நம்பிக்கைக்கு விரோதமாக உலக பிரமண காரியத்தை ஈடுபட்டு நம்முடைய வாழ்க்கை இழந்து போகாதபடி இந்த உலகத்தை வாழ்கிற நாம உலகத்தோடு தான் வாழணும். ஆனா உலகத்தோடு வாழக்கூடாது, உலகத்தோடு வேஷம் போட்டு வாழக்கூடாது. நீங்கள் நான் பரிசுத்தம் ஜாதியாக பிரித்து வச்சிருக்கிற ஆண்டவர். ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாக வாழணும். ஒவ்வொரு நம்முடைய பாவத்தை அறிக்கை செய்யணும். ஒவ்வொரு நாளும் பாவத்தை மேற்கொள்ளத்தக்க தேவனிடத்தில் பலன் பெற்றுக் கொள்ள வேண்டும். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த இரவுல, இந்த புதிய வாரத்தின் முதல் நாள்ல அப்படி சமூகத்தை தாழ்த்த வந்திருக்கிறோம். ஆண்டவரே, இப்படி சமூகத்தை வந்து நிற்கிறேன்ப்பா. நானும் என் வீட்டாரும் என்றால் உம்மையே சேருவோம். நானும் என் வீட்டாரும் என்றால் பரிசுத்தமாய் வாழுவோம். நானும் என் வீட்டாரும் என்றால் உம்முடைய ராஜ்யத்தை பார்த்தவர்களாக மாறுவோம். தாழ்த்தி அர்ப்பணிப்போமா? மகா இரக்கம் கிருபையும் பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த நல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த இரவுல ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய சமூகத்தை வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. உம்மை துதிக்க ஆராதிக்க நன்றி பலி செலுத்தும்படியாக வந்து நிற்கிறோம்ப்பா. அப்பா, நாங்கள் பாடல் வேலைக்கு கூட இருந்தீங்க ஆண்டவரே, ஆராதனை வேலைக்கு கூட இருந்தீங்கப்பா. தகப்பனே, எங்களோட பேசுனாங்க, ஒருவருக்கும் பேசணும் ஆண்டவரே. அப்பா, நீ எங்களோட பேசுனதுக்காக நன்றி அப்பா. உம்முடைய சமூகத்தை நன்றி சொல்ல வந்திருக்கிறோம் அப்பா. நீ எங்களுக்கு பண்ண கிருபைக்காக, எங்களுக்கு பண்ண தயவுக்காக, இரக்கங்களுக்காக உமக்கு நன்றி சொல்ல வந்திருக்கோம். வந்திருக்க ஒவ்வொரு நம்முடைய கருத்தை அர்ப்பணிக்கிறோம். இன்னும் உமக்கு நன்றி சொல்லும்படியாக உம்முடைய ஆழத்து நன்மையினாலும் உம்முடைய ஆழத்து சம்பூர்ணத்தை நிரப்பபடியாக ஜெபிக்கிறோம். கேட்ட செவிகளை ஆசீர்வதிங்கப்பா. தகப்பனே, நீங்கள் அழைத்த ஆண்டவர் பரிசுத்தமுள்ள ஆண்டவர், நீங்கள் அழைத்த ஆண்டவர் சர்வவல்லமுள்ள ஆண்டவர் அப்பா. அப்படியே நாங்கள் வாழத்தக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இப்போ நம்முடைய சமூகத்தை எப்படி சொல்லுகிறோம். பிரியாத தேவன், இந்த இரவு முழுவதும் உங்க பிரசன்னம், உங்களுடைய பாதுகாப்புக்கரம் அப்பா இரவு முழுவதும் எங்க திருச்செந்தூர் பிள்ளைகளோட, கிராமத்தோட ஜனங்களோடு கூட இருக்கட்டும் அப்பா.
உம்முடைய பாதபடியில் ஆண்டவரே எங்களை அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் தமக்கு பிரியமானவர்களுக்கு நல்ல தூக்கத்தை கொடுக்க சொன்ன போல எங்க மேல பிரியம் வைங்க. எங்க திருச்சபை ஒவ்வொரு மேல பிரியம் வைங்க. எங்க கிராமத்தோட குடும்பத்து மேல பிரியம் வைங்க. உங்க தேடுகிற ஒவ்வொரு மேல பிரியம் வைங்க. பலவீனத்தோடு, சுகவீனத்தோடு, வியாதியோடு, கவலையோடு, கண்ணீரோடு ஒவ்வொரு மேல பிரியம் வைங்கப்பா. ஒரு பிள்ளைகளுடைய சமாதானத்தை, சந்தோஷத்தை கொடுத்து அப்பா, சுகத்தை, பலத்தை, ஆரோக்கியத்தை கொடுத்து, நல்ல ஆகாரத்தை கொடுத்து, சாப்பிட வாஞ்சை கொடுத்து, ஒவ்வொரு பிள்ளைக்கு வேண்டிய ஆகாரத்தை வகுத்து கொடுத்து பிள்ளை ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிங்க. நல்ல தூக்கத்தை கொடுங்கப்பா. தூங்க வச்சு எங்களோட பேசுங்க, சொப்பனமா பேசுங்க, மறுபடியும் வெளிப்படுத்தி காட்டுங்க. இந்த இரவுல உங்க வருகை இருக்கும் என்றால் உங்களுடைய வருகை எடுத்துக்கொள்ளும்படியாக எங்க திருச்சபையின் பிள்ளைகளையும் கிராமத்தோர் ஜனங்களும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இந்த இரவுல உம்முடைய வருகை தாமதிக்கும் என்றால் நாளை தினத்துல அதிகாலை வேளை உம்மை துதிக்கும் துதியோட உம்முடைய பாதம் விழுந்து நிற்கத்தக்க, உம்மை ஆராதிக்கத்தக்க எங்களை எடுத்துக்கொள்ளும். தாழ்த்தி அர்ப்பணிக்கிற பொறுப்பெடுத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே. துதி கனமகிமை உமக்கே, ஓ எல்லாகுமே, ஓ எல்லாகுமே. துதி கனமகிமை உமக்கே, ஓ நீரே ராஜாவே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 மிக ஸ்தோத்திரம், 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 ஓ நீரே ராஜாவே. ஹல்லேலூயா. துதி கனமகிமை உமக்கே, ஓ எல்லாருமே, ஓ எல்லாமுமே. துதி கனமகிமை உமக்கே, ஓ நீரே ராஜாவே. ஆமென். என் ஆத்துமாவே, என் முழு உள்ளமே, கர்த்தர் பரிசுத்தம் ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே, கர்த்தர் செய்த சகல நன்மைகள் மறவாதே. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. தேவனுடைய சமாதானத்தையும் தேவனுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்று திரும்பி செல்வோமாக. ஹல்லேலூயா.